திராவிட மொழி குடும்பம். தமிழ் அதாவது இந்திய துணைக்கண்டம் முழுவதும், அது மட்டும் இல்லை, டோட்டலாக அந்த இது பேஞ்சியா எல்லா லேண்டு ஒரே இடத்துல இருந்துச்சுட்டு அப்போது பேசப்பட்ட மொழி தான் அது அந்த திராவிட மொழி. அந்த திராவிட மொழியில் மாறாமல் இருக்கக்கூடிய ஒரே மொழி அந்த அப்போ பேசுனாங்கள்ல அதோட ஓரளவுக்கு ஒத்து போகிற ஒரே மொழி தமிழ் அப்படின்னு அறிவியல் ஆய்வுகள்லாம் இன்றைக்கி வரைக்கும் கூறுது. ஓகேவா? அதுக்கப்புறம் இப்போ உள்ள இந்தியாவில் இந்திய துணைக்கண்டம் பாகிஸ்தானு, பங்களாதேஷு, இந்தியா, நேபாளு, பூட்டான் இதெல்லாம் சேர்ந்தது. இது ஃபுல்லாக பேசப்பட்ட மொழி திராவிட மொழி. பிரிஞ்சு போனதுக்கப்புறமும் சரியா? அதான் இந்த சிந்து சமவெளி மக்கள் திராவிட மொழி குடும்பத்தை சேர்ந்தவங்க. இங்கேயும் எல்லாம் பேசுகிறாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக இன்னமும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த பூர்வகுடி மக்கள் பேசக்கூடிய மொழி அதில் தமிழோட வேர் சொல்லலாம் இருக்குது. சரியா? அந்த மொழிகள்லாம் சேர்த்துனீங்கன்னா அதானே இந்த திராவிட மொழிகள். அது எல்லாத்தையும் சேர்த்துனீங்கன்னா திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஆரியன்ஸ் வரானுங்கள்ல, கிமு 1500ன்னு சொல்லிக்கிறானுங்க உள்ளே வந்து. அதுக்கப்புறம் வடமொழி சொல், அது கிரேக்க மொழி வரும், பாரசீகர்கள் வருவாங்க, அவங்கெல்லாம் வருவாங்க. அப்புறம் துருக்கியர்கள் வரான், அரேபிய மொழி வரும், பாரசீக மொழி, இதெல்லாம் வந்து கலந்து அது மாதிரி வட இந்தியாவில் ஒரு மாதிரி இருக்குது. இன்னும் அந்த கிராமத்துக்குள்ளே பூர்வகுடி மக்கள், பழங்குடியின மக்கள் திராவிட மொழிகளை தான் பேசுகிறாங்க. என்னென்ன ஏது ஏதுன்னு பார்ப்போம். உலகம் தோன்றிய நாள் முதல் இன்று வரை வியத்தகு படைப்புகளும் கண்டுபிடிப்புகளும் நிகழ்ந்து வண்ணம் உள்ளன. ஆயினும் கண்ணால் காண முடியாத நிலையான வடிவத்தை தரவியலாத காற்றினால் ஏற்படும் ஓசையை ஒலியாக்கி, ஆமாம் தானே, கண்ணாலாம் பார்க்க முடியாது. காற்று வளியோட வளிமண்டலத்தோட அதிர்வு தானே அது ஒலி. ஃபிசிக்ஸில் பார்த்துருப்போம். வலின்னா என்ன அர்த்தம்? அவன் காற்றுன்னு சொல்கிறான், காற்று கிடையாது, வளிமண்டலம். மியூட்டில் போடுமா யார் அதுங்க? அதற்கு வரி வடிவம் தந்து இந்த ஓசையை தான் ஒலியாக மாற்றி மொழியாக மாற்றிட்டோம். அதுக்கு வரி வடம் தரோம், அதான் இது எழுத்து. மொழியாக நிலை பெறச் செய்த மனிதனின் செயலுக்கு இணையான படைப்போ கண்டுபிடிப்போ இந்நாள் வரை தோன்றவில்லை என்பது உங்களுக்கு புரியுதா?
ஒளியை நம்ம என்ன பண்ண முடியாது? பார்க்க முடியாது கண்ணால். அந்த பார்க்க முடியாத ஒளியை தான் என்னவா மாற்றுறான்? வரி வடிவமாக மாற்றுறான். ஒளியை வரி வடிவம் பார்க்குற மாதிரி மாற்றுறான். அதான் எழுத்து. புரிஞ்சுதா? சரி. மொழியும் மொழி குடும்பமும். தன் எண்ணங்களையும் கருத்துக்களையும் பிறருக்கு அறிவிக்கும் கருவியாக விளங்குவது மொழி. ஆமாவா? கருவி. இந்த சென்டென்ஸ் நல்லா படிச்சிங்க, இன்னொரு தடவை படிங்க, பயங்கரமான விஷயம். இதோட பெரிய கண்டுபிடிப்பு எதுவுமே இல்லைன்றாங்க. அதனால தான் என்ன ஆகுது, உலகம் ஃபுல்லாக எங்கேயோ கண்டுபிடிச்சதெல்லாம் நமக்கு இங்கே தெரிய வருது. எப்படி? எழுத்து மூலியமாக தான் தெரிய வருது. கலீலியோ கண்டுபிடிச்சாரு, எழுதி வச்சதுனால தான் இன்றைக்கி வரைக்கும் நமக்கு கடத்தப்படுது. இல்லைன்னா இல்லை. நம்ம தானே சிறந்த கண்டுபிடிப்பது. சரி, உலகில் பல்வேறு மொழிகள் பேசப்பட்டு வருகின்றன. அவற்றுள் தனக்கென தனிச்சிறப்பும் பல மொழிகள் தோன்றி வளர அடிப்படையாகவும் உள்ள மொழியே மூலமொழி. அதிலிருந்து தோன்றி வளர்ந்த மொழிகள் கிளை மொழிகள். மூலமொழி தமிழிலிருந்து வந்ததானது தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லா எவிடன்ஸ் இருக்குது. சரியா? ரைட். அவற்றின் பொதுத்தன்மையின் அடிப்படையில் அவற்றை ஒரே மொழி குடும்பத்தில் அடக்குவர் மொழியியல் அறிஞர். அதான் திராவிட மொழி குடும்பம். இந்திய மொழி குடும்பங்கள், இந்தோ ஆசிய மொழிகள், சீனா கீனா அங்கேருந்தெல்லாம் வந்த மொழி இங்கே மிக்ஸ் ஆகி இந்தியாவில் உருவாகுது. திராவிட மொழிகள் நம்மளுது. அடுத்து ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், ஆஸ்திரேலியாவில் பேசக்கூடிய மொழி இங்கே கொஞ்சம் மிக்ஸ் ஆகுது. ஒன்றா தானே இருந்தது லேண்டு. சீன திபெத்திய மொழிகள் எங்கே இதை காணோம்? இந்தோ ஆசிய மொழிகள், ஓ அது வந்து இதில் வந்துடுதா? சமஸ்கிருதம் அதில் வந்துடும் போல் இருக்கு. இந்தோ ஆசிய மொழிகள் வருது. அடுத்தது 4 மொழி குடும்பங்களில் அடக்குவர் இந்தியாவில் இருக்கக்கூடிய மொழிகள். நம் நாட்டில் 1300க்கும் மேற்பட்ட மொழிகளும் அதன் கிளை மொழிகளும் பேசப்பட்டு வருகின்றன. ஆதலால் இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என்றும் அழைக்கப்படுகிறது. ஏன்னா அவ்வளோ மொழி இருக்குது. யார் சொல்கிறா? அகத்தியலிங்கம் சொல்கிறார். ஓகே. திராவிட மொழி குடும்பம். இன்று 23க்கும் மேற்பட்ட திராவிட மொழிகள் இருக்குது. கண்டுபிடிச்சது என்ன, கண்டுபிடிக்க முடியாதெல்லாம் இருக்குது. ஆய்வு செய்யணும், பண்ண மாட்டேங்கிறாங்க. இம்மொழிகளை தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள் என மூவகை பிரிப்பார்கள். இவற்றில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய நான்கும் திராவிட பெருமொழிகள். நாலும் தென் திராவிட மொழி, நடு திராவிட மொழி, வட திராவிட மொழி மூணாக பிரிக்கிறாங்க. அதில் பெரும் திராவிட மொழிகள் எது? தமிழ், தெலுங்கு, கன்னடம். திராவிடம் உலக நாடுகள் பழமையான நாகரிகங்கள் இந்திய நாகரிகம் ஒன்று என்பது மொகஞ்சதாரோ அரப்பா அகழாய்வுக்கு பிறகு நிறுவப்பட்டுள்ளது. இப்போ கீழடியை சேர்த்தனோம்னா தமிழ் நம்ம கண்டுபிடிச்சி சேர்த்தனோம்னா அதையும் சேர்த்திக்கணும்.
3000 ஆண்டுகளுக்கு முன்னரே பறந்து விரிந்திருந்த இந்திய நாகரிகம் உலக நாகரிகங்கள் அனைத்திற்கும் தாயாகவும் வழிகாட்டியாகவும் விளங்கியது. படிச்சுட்டு ஹிஸ்ட்ரியில் முத முதல்ல பருத்தி நெஞ்சு ஆடையாக நெஞ்சு போட்டவன் யார்? தமிழர் தான். இரும்பு நம்ம தான் கண்டுபிடிச்சாச்சு, எவிடன்ஸ் வந்துருச்சு. துருக்கியில் தான் முத முதல்ல ஐசியா மைனர் ஜாகிரபி பார்த்தால துருக்கி, அங்கே தான் முத முதல்ல இரும்பு, ஓல்டஸ்ட் இரும்பு கிடச்சிருக்கு. அதோட தொன்மையானதுன்னு எது? நம்மளுது கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நாய் இங்கே ஏற்றுக்க மாட்டேங்குது, இவன் யாரை ஏற்றுக்கிறதுக்கு, வாங்கடா பார்த்துக்கலாம் அப்படின்னு. இதே வேலை தான் அவனுங்களுக்கு. கிமு 3000 ஆண்டுகளுக்கு முன்னரே பறந்து விரிந்த ஓகே விளங்கி இருக்கிறது. இவ்வாறு இந்தியா முழுவதும் பறந்து விரிந்திருந்த அப்பழம்பெரும் நாகரிகத்தை திராவிட நாகரிகம் என அறிஞர் கருகிறார்கள். அதான் திராவிடம், திராவிட மொழி, திராவிட நாகரிகம் இந்தியா முழுவதும் பறந்து விரிந்திருந்தது. இந்திய துணைக்கண்டர்களே அது ஃபுல்லாக தென் திராவிட மொழிகள் தமிழ், மலையாளம், கன்னடம், குடகு, துளு, தோடா, கோத்தா, கொராக்கா, இருளா இதெல்லாம் பழங்குடியின மக்கள் இன்னும் பேசிக்கிட்டு இருக்காங்க மேற்கு தொடர்ச்சி மலையில் அங்கெல்லாம். குடகு வந்து அங்கே கர்நாடகாவில், இந்த மாதிரி துளு இதெல்லாம் கர்நாடகா பகுதியில். தமிழ், மலையாளம், கன்னடம். தெலுங்கு எதில் வருது? நடு திராவிட மொழிகள் வருது. தமிழ், கோண்டி, கோயா, குயி, கூவி, கோலாமி, பர்ஜி அந்தந்த ஏரியாவில் பேசக்கூடிய பழங்குடியின மக்கள் பேசக்கூடிய கோண்டா, நாயக்கி, பொங்கோ, முண்டா அதெல்லாம். முண்டா எங்கே இருக்காங்க? ஒரிசாவில். ஒரிசாவில் இருந்த ias ஆஃபீஸர் அதான் மிரண்டு போகிறார். அங்கே போய் கிராமத்தெல்லாம் போய் பேசுனா தமிழ் வார்த்தை அங்கே இருக்குங்கிறாரு. அவர் தான் சொல்கிறாரு. பாகிஸ்தானுக்கு போயிருந்தாராம். அங்கே போய் பார்த்தாக்கா அந்த பூர்வகுடி மக்கள்கிட்ட தமிழ் வார்த்தை இருக்குது இன்னும். ஊர் பேர்லாம் அங்கே இருக்குது. ஊர் காவேரின்னு ஆறே ஓடுது அங்கே பாகிஸ்தானில். ஆப்கானிஸ்தான் வரைக்கும் நீளுது. எது? திராவிட மொழி குடும்பம். வட திராவிட மொழி குரூக்கு, மால்தோ, பிராகுயி. வட இந்தியாவில் என்ன பேச கண்டுபிடிச்சது மட்டும் இது, இன்னும் கண்டுபிடிக்காமல் ஏகப்பட்டது இருக்குது, ஆய்வு செய்யணும். திராவிடர் பேசிய மொழியே திராவிட மொழியாகும். திராவிடம் என்னும் சொல் திராவிட நாடு என்னும் பொருளை தருகிறது. ஏன் புரியுதா? திராவிடன்னா அலறானுங்கன்னு. அப்போ இந்த மண்ணில் பூர்வகுடி மக்கள் யார்? திராவிடர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால தான் இந்த ஆரிய குரூப் வந்து இந்த மண்ணை அவனோட மண்ணுன்னு மாற்ற பார்க்குறான். இது எங்கள் ஊர், நாங்கள் தான் உருவாக்கணும், எங்கள் மக்களுக்கு எல்லாம் நாகரிகங்கள்லாம் நான் தான் கற்றுக் கொடுத்தேன்னு கூமுட்டைங்க. அவன் ஆடு மாடு மேய்க்கிக்கிட்டு சும்மா ஊர் மேய்ஞ்சி சுற்றிக்கிட்டு இருந்தவனுங்க. அவனுங்க வந்து இவனுங்களுக்கு நாகரிகம் கற்றுக் கொடுக்குறானான். அவன் வரும்பொழுதே இங்கே இவனுங்க என்ன பண்ணானுங்க, கோட்டை கொத்தலெல்லாம் கட்டி இரும்புலாம் கண்டுபிடிச்சி அப்படி வாழ்ந்துக்கிட்டு இருந்தானுங்க. யார்? இந்த திராவிடர்கள். அதனால் இந்த திராவிடர் பேரை கட்டாவே பயங்கர அலறுவானுங்க. அதை அந்த திராவிட இனத்திலிருந்து வந்த இவனுங்களையும் இந்த கூத்தாடி பசங்களாக இருக்கானா அவனுங்களே வச்சு என்ன பண்ணுறான், திராவிடம்னா திருட்டு திராவிடம் அப்படின்னு பேரெல்லாம் மாற்றி விட்டானுங்க. தப்பு தப்பாக சொல்லி சொல்லி, தப்பு தப்பாக எழுதி எழுதி, புரியுதா? இவனுங்க தான் பேச வைக்கிறானுங்க. இங்கே இதே யார் அந்த சீமான் இந்த மாதிரி ஆளுங்களாம் இருக்கானுங்களே அவனுங்க, அந்த யார் இங்கே அண்ணாமலை, இவனுங்கெல்லாம் யார்? ஆரியனுங்களா அவனுங்களாம்? இங்கே உள்ள பூர்வக்குடி மக்கள் திராவிடர்கள் பதவிக்காகவும் பணத்துக்காகவும் பேச வைக்கிறானுங்க. ரைட். அந்த மாதிரி திராவிட மொழிகள், திராவிட இனம், திராவிட நாகரிகம் என்னும் சொற்றொடர்கள் திராவிடம் என்னும் சொல் பெயரடையாக வந்துள்ளது என கால்டுவெல் சொல்கிறார். பாருங்க, வெளிநாட்டுக்காரன் கண்டுபிடிச்சு சொல்கிறான். தமது திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார். அவர் தான் ஒப்பிலக்கணம் உருவாக்குறார். எல்லா மொழியும் மெயினாக தமிழ்நாட்டு தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய சமஸ்கிருதம் கலவாத மொழியெல்லாம் எடுத்து என்ன பண்ணுறான், கலந்த மொழி சமஸ்கிருதத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாத மொழியெல்லாம் எடுத்து பார்க்குறான். எல்லாத்துக்கும் பூர்வீகம் தமிழ், அந்த மொழியெல்லாம் திராவிட மொழி குடும்பம்னு சொல்கிறார். குமரி பட்டர், குமரில பட்டரா திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் உருவாக்கினார். கால்டுவெல் அதனை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார். அப்படின்னு கொண்டு வந்துடுவானுங்க. அவனுங்க ஆளுங்களை யாரையாவது உள்ளே போட்டுக்குவானுங்க. எல்லாம் அவனுங்க தான் எல்லாம் உருவாக்கின மாதிரி போட்டுக்குவானுங்க. சரி, மொழியியல் அறிஞர்கள் தொடக்க கால தமிழையும் அதன் கிளை மொழிகளான மலையாளம், தெலுங்கு, கன்னடம் ஆகிய தென்னிந்திய மொழிகளையும் தமிழியன் அல்லது தமிழிக் என்று வழங்கினர். யார்? மொழியியல் அறிஞர். தமிழியன், தமிழிக் அப்படின்னு. தமிழ் மிகுந்த சிறப்பும் பழமையும் வாய்ந்தது. எனினும் பல திராவிட மொழிகளில் தமிழையும் ஒன்றாக கொண்டனர். ஆகவே இவ்வின மொழிகள் அனைத்தையும் இணைத்து திராவிட என்னும் சொல்லை தாம் கையாண்டதாக கால்டுவெல் குறிப்பிடுகிறார். எப்படி கையாண்டன்? ஃபஸ்ட் என்ன பண்ணினா தமிழியன், தமிழிக் அப்படி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி நிறைய மொழி இருக்குது அப்படின்னு சேர்ந்து திராவிடன்ற வார்த்தையை நான் யூஸ் பண்ணேன்னு கால்டுவெல் சொல்கிறார். தமிழுக்குரிய இடம். திராவிட என்னும் சொல்லே தமிழ் என்னும் சொல்லிலிருந்து உருவானது. தமிழ், திரமிழா, திரவிடா, திராவிடா அப்படின்னு வருது. யார் சொல்கிறா? ஈராஸ் பாதிரியார். அவர் ஒரு வெளிநாட்டுக்காரர், அவர் சொல்கிறார். திராவிட மொழி என்றாலே இது அரைக்குறையாக தான் படிச்சுட்டு தான் அவன் ஸ்டேஜிலாம் ஆவுன்னு கத்திக்கிட்டு இருக்கிறான், அவனுக்கு கை தட்டிகிட்டு இருக்கிறானுங்க கூமுட்டைங்க. இது ஒரு ஸ்டேஜில் சொல்லியிருப்பான் பாருங்க, சரியான காமெடி பீஸ் அவன். அவன் முன்னாடி இந்த பாவம் இளைஞர்கள் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. திராவிட மொழி என்றாலே தமிழ் மொழியை குறிக்கும். திராவிட மொழியில் மிகவும் தொன்மையானது பண்பட்ட மொழி தமிழே. சிறுபஞ்ச மூலம் நூலின் 21வது ஓலைச்சுவடி சிறுபஞ்ச மூலம்.
சிறுபஞ்ச மூலம் என்ன பண்ணுது? 5 கருத்துக்களை சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தோமா? அந்த சிறிய செடிகளினுடைய வேர் என்ன பண்ணுது? நோயை தீர்க்கும். அது மாதிரி 18 கீழ்கணக்கு நூல் பார்த்தோம்ல, அது மாதிரி இதில் சிறுபஞ்ச மூலத்தில் 5 5 கருத்துக்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்துருப்போம். யுனெஸ்கோ நிறுவனம் அழிந்து வரும் பண்டைய தமிழ் ஓலைச்சுவடிகளை புதுப்பித்து பாதுகாக்க பல நடவடிக்கை மேற்கொண்டு யுனெஸ்கோ எடுக்கிறான் தமிழ் ஓலைச்சுவடிகளை. என்ன இருக்குது இதெல்லாம் கட்டுக்கதை, அதை விட்டுருங்க. லெமூரியா கண்டம் கடல் கோளால் கொல்லப்பட்டு பழந்தமிழ் குமரி கண்டம் அப்படின்றாங்க. திராவிட மொழிகளில் மூல திராவிட மொழியின் வடிவத்தை மொழிக்கூறுகளையும் வேறுகளையும் பெருமளவு கொண்டுள்ள மொழி தமிழே. மூல திராவிட மொழின்னா நான் சொன்னால அப்போ பேசப்பட்ட மொழி, அதில் பெரும்பாலும் மாறாமல் அந்த மூல மொழியோட அந்த தொன்மை என்ன வச்சிருக்கிறது தமிழ் மட்டும்தான். தெலுங்கு, மலையாளம், கன்னடம்லாம் மாறிடுச்சுன்றாங்க. தொன்மை சிறப்பு. கடல் கொண்ட குமரி கண்டத்தில் தமிழ் மொழி தோற்றம், அது தப்பு. அது பாஞ்சியா ஒரே லேண்டு. அதான் அமெரிக்காவில் அதே சொல்கிறார் ஒடிசா பாலுன்னு ஒருத்தவர். அமெரிக்காவில் பூர்வகுடி மக்கள் பேசக்கூடிய வார்த்தையும் நம்ம தமிழ் வார்த்தை இருக்குதுங்கிறாரு அங்கே போய். ஏன்னா ஒரு பிரிவினரும் மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து திராவிட இனம் அவர்தம் மொழியும் இந்தியாவுக்கு வந்திருத்தல் வேண்டும் என மற்றொரு பிரிவினரும் கருதுகின்றன. என்ன சொல்கிறாங்க? குமரி கண்டத்தில் தமிழ் மொழி தோற்றம் பெற்றிருத்தல் வேண்டும் என ஒரு பிரிவினர் சொல்கிறாங்க. இன்னொருத்தர் மத்திய தரைக்கடல் பகுதியில் அங்கே வாழ்ந்த மக்கள் அவங்க வந்திருக்கணும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாமே இல்லை. பாஞ்சியா ஒன்றா இருந்தப்போ அந்த லேண்டு முழுவதும் பேசப்பட்ட மொழி அந்த மொழி பிரிஞ்சு போச்சு. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிட்டாங்க, அவ்வளோதான். இதுதான் சரி. ஜாகிரஃபியோட கம்பேர் பண்ணாக்கா அவனுக்கு புது ஜாகிரஃபி என்ன படிக்கலை அவனுங்கெல்லாம் தமிழறிஞர்கள், அதான் பிரச்சனை. அடுத்தது அதே மத்திய அப்புறம் ஆரியர் வருகைக்கு முன்னரே தமிழ் மொழி வழங்கி வருவதாக வரலாற்றுடன் குறிப்பிடுகிறார்கள். அதாவது யார்? சிந்து சமவெளி மக்கள் பேசுனா திராவிட மொழி, தமிழ் மொழியினுடைய அந்த மூலமொழி அதான். தமிழ் மொழி இன்று நமக்கு கிடைத்துள்ள நூல்கள் மிக பழமையான நூல் தொல்காப்பியம். எல்லாத்தையும் தான் எரிச்சிட்டானுங்களே, அதுவே 2000 வருஷத்துக்கு முற்பட்டது. தமிழுக்கு இலக்கணம் இருக்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடி எவ்வளோ நூல் எழுதியிருக்கணும்? பேசினோடனே இலக்கணம் எழுத முடியுமா? தப்பு பண்ணி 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 தான் இலக்கணம் எழுத முடியும். அப்போ நிறைய இலக்கியங்கள் எழுதியிருக்கணும், அந்த இலக்கியங்கள்லாம் காணும். ஆரியர் வருகைக்கு முன்னரே அதெல்லாம் பார்த்தாச்சா, ரைட். இந்நூல் ஒரு இலக்கண நூலாக திகழ்வதால் இந்நூலுக்கு முன்பே பல இலக்கிய நூல்கள் இருந்திருத்தல் வேண்டும் என்று தெளிவு.
இது மாதிரி இவனுங்களை ஏதாவது சரஸ்வதிக்கு ஏதாவது ஒரு எவிடன்ஸ் கொடுக்க சொல்லுங்க பார்ப்போம், வாய்ப்பே கிடையாது. அடுத்து தலைமை சிறப்பு. திராவிட மொழிகள் அனைத்துக்கும் மூலமான மொழி. முன்னை திராவிட மொழி, மூல திராவிட மொழி, தொன்மை திராவிட மொழி என பல்வேறு சொற்களால் அழைக்கப்படும். மூலம் அதான் அடிப்படை, அதிலிருந்து வந்தது தான் தமிழ், மற்ற மொழிகள் எல்லாமே. ஏனைய திராவிட மொழிகள் தமிழிலிருந்து தோன்றி வளர்ந்தவை. 80 விழுக்காடு அளவுக்கு திராவிட மொழி கூறுகளை கொண்டுள்ள ஒரே திராவிட மொழி தமிழ். முன்னோர்களோடது 80 விழுக்காடு அப்படியே அந்த பல தொன்மை மொழி இருக்குல்ல, அதில் அது மாறாமல் இருக்குது. செவ்வியல் சிறப்பு, தொன்மை, தனித்தன்மை. செவ்வியல்னால் அந்த கிளாசிக்கல் லாங்குவேஜ் பார்த்தோம்ல, செம்மொழி. அது மொழிகளின் தாய், சொல்வளம், இலக்கிய இலக்கண வளம், சிந்தனை வளம், கலை வளம், பண்பாட்டு வளம் எல்லாமே இருக்குது. இவையே செம்மொழிக்கான கூறுகளாகவும் கருதப்படுகிறது. மேற்கண்டவற்றை அளவுகோல்களாக கொண்டு நோக்கும் பொழுது செவ்வியல் மொழியாக ஒளிர்வது தமிழே. தமிழின் சிறப்பை நிலைக்கச் செய்வது, மேலும் வளரச் செய்வதும் தமிழராகிய நமது கடமையே. மொழிகள் பல தோன்றி வளர அடிப்படையான மொழியை மூலமொழி. தாய்மொழியா? மூலமொழி. சரியா? இந்தியாவை மொழிகளில் காட்சி சாலை என குறிப்பிட்டவர்
அகத்தியலிங்கம்.
அகத்தியலிங்கம். ஒரு மூலமொழியிலிருந்து மூலமொழியிலிருந்து தோன்றி வளரும் மொழியை கிளைமொழி. திராவிட மொழிகளில் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் கால்டுவெல். தமிழ் மொழியிலே மிக பழமையான நூல் தொல்காப்பியம். ரைட்.